இன்னும் கொடிய பாவம் செய்திருந்தால் பிள்ளைகளுக்கும் வாட்டும், பிள்ளைகளுக்கும் கண்டபடி நோய் வரும், பகை வரும், கையை விட்டு பொருளும் போகும். பாதுகா இவன் எந்த பாதுகாப்புக்காக அவன் பொய் சொல்லி பொருளை ஈட்டினானோ அந்த பொருளும் இந்த நோய் சார்பாக போயிட்டே இருக்கும். கையை வச்சான்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரும். அப்புறம் வாழ்வு வேலை செய்யாதுமா, அது பிரித்து வேலை செய்யணுமா, அதுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னா ஏய்யா இந்த பொருளை நீதிக்கு உட்பட்டு சேர்த்தா வாழ்வு கெட்டு போகுமா, புத்துநோய் தான் வருமா? குடும்பத்தை அகிய பக்கம் நிகழ்ச்சி நடக்குமோ? அங்கே அடிபட்டான் நம்ம பிள்ளை, என்ன எங்கே அடிபட்டான்? ப பள்ளிக்கூடத்துக்கு போனான், மோட்டுக்குள்ள அடிச்சிட்டான், கால் கா கால் எடுக்க ஒரு காலை எடுத்தாச்சு, அது ஒரு செய்தி. இவனுக்கு புத்துணர்வு செய்தி, பிள்ளைக்கு கால் எடுக்கக்கூடிய செய்தி. மனைவி மனைவி கூட ஒரு பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் புயல் அடிச்சுக்கிட்டே இருக்கு, தாங்க முடியாத புயல். அதே அதே அது மாதிரி இருக்கக்கூடாது. ஐயா நீ புண்ணியம் செய்து மரணமில்லா பெருவாழ் பெறுவது பிறகு பேசிக்கலாம், ஞானம் பெற்று வாழ்வது, மரணமில்லா பெருவாழ்வுகிறது பின்னே. அது நியாயம்தான், மனிதனுக்கு உள்ளதுதான். மரணமில்லா பெருவாழ்வு ஞானம் பெற்று வாழ்வது மனிதனுக்கு உள்ளதுதான். இப்படி வாழக்கூடாதல்லவா? ஆரம்பத்தை தெரியுமா உனக்கு? அதோட கொடுமையை உனக்கு தெரியுமா என்ன? நீ செயல்பாட்டுடைய தீய செயல்களால் தீய செயலால் விளைந்த மௌன புரட்சி, மௌன புரட்சி தெரியுமா உனக்கு? கண்டே பிடிக்க முடியாது. அது கருப்பாகவும் தெரியாது, சிகப்பாகவும் தெரியாது, வெள்ளையாகவும் இருக்காது, எந்த நிறமும் தெரியாது பாவ புண்ணியத்துக்கு. ஆனால் அதோடைய செயல்பாடு குடும்பத்தில் புயல் அடிக்கும், சூறாவளி புயல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், விபத்து நடக்கும், நோய் பிணியும் பிரச்சனையும் தாங்க முடியாது. இதில் சில பொய் வழக்கு போடுவான், போலீஸ் கேஸுமா போ, அதே சமயத்தை அக்கம் பக்கம் உள்ளவன் நிலத்து மேலே கேஸ் போடுவான்.